தேடல் சொந்தங்களுக்கு அன்பு வணக்கம். இந்திய பிரதமர் நரேந்திர மோடி இலங்கைக்கு வருகை தந்திருக்கின்ற இந்த சந்தர்ப்பத்தில், அதுவும் இன்னும் ஒரு பாதுகாப்பு உடன்படிக்கை கைச்சாத்திடப்படவிருக்கின்ற சந்தர்ப்பத்தில், 1987 இலங்கையின் ஜனாதிபதியான j.r Jayawardena அவர்களுக்கும் இந்திய பிரதமர் Rajiv Gandhi அவர்களுக்கும் இடையிலே கைச்சாத்திடப்பட்ட ஒப்பந்தம் தொடர்பாக கொஞ்சம் தெளிவுபடுத்திக் கொள்வது, மீண்டும் ஒரு முறை நினைவுபடுத்திக் கொள்வது சால பொருந்தும் என நினைக்கின்றேன். அதனால் தயவு செய்து இந்த வீடியோவை பார்க்கின்றவர்கள், நான் இந்த வீடியோவிலே வழங்குகின்ற தகவல்களுக்கு மேலதிகமாக விடயங்களை தெரிந்தவர்கள் நிச்சயமாக இருப்பீர்கள். அந்த விடயங்களையும் கமெண்ட் செக்ஷனிலே பதிவிடுங்கள். என்னுடைய இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களோடு ஷேர் பண்ணி, வீடியோக்கு லைக் பண்ணி, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீர்கள். ஓகே, 1987 ஜூலை மாதம் 29ஆம் தேதி கொழும்பிலே மறைந்த இலங்கை ஜனாதிபதி j.r Jayawardena மற்றும் மறைந்த இந்திய பிரதமர் Rajiv Gandhi அவர்களுக்கு இடையிலே இடம்பெற்ற உடன்படிக்கை தான் இந்த இந்திய இலங்கை உடன்படிக்கை. இதில் அடங்கிய விஷயங்கள் என்ன என்ற ஒரு தெளிவை பெற முன்னர் இதற்கான காரணம் என்ன என்பதை பற்றி நாங்கள் நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். அதாவது 1983 ஜூலை கலவரத்தின் பின்னர் நாட்டிலே இனங்களுக்கு இடையிலான பதட்டமும் நாட்டின் வன்முறைகளும் ஒரு அசாதாரண சூழலும் அதிகரிக்க தொடங்கியது. இதை உணர்ந்த இலங்கை அரசு இந்த வடக்கிலே இயங்கி வந்த ஆயுத குழுக்களை எவ்வாறாவது ஒழிக்க வேண்டும் என கங்கணம் கட்டிக்கொண்டு தருணம் பார்த்து கொண்டு இருந்தது. அதேவேளை வடக்கிலே இயங்கி வந்த தமிழ் ஆயுத குழுக்கள் தங்களுடைய சுய நிர்ணயத்தை, இறையாண்மையை எவ்வாறு பாதுகாத்துக் கொள்வது என்ற விடயத்திலே முனைப்பாக இருந்தார்கள். மறுபுறம் இந்திய அரசும் இந்த தன்னுடைய எல்லையோரத்திலே நடைபெறுகின்ற இந்த விடயங்களை உற்று அவதானித்துக் கொண்டு இருக்கின்றது. இலங்கை நாட்டில் போர் சூழ்நிலை அல்லது அசாதாரணமான ஒரு சூழல் காணப்பட்டால் மேற்குலக நாடுகளின் தலையீடு நிச்சயமாக காணப்படும். அதனால் அதற்கு முன்னர் தான் முந்திக் கொள்வது நலம் என உணர்ந்து கொண்ட இந்தியா இந்த வடக்கு பகுதியிலே இயங்கி வந்த ஆயுத குழுக்களுக்கு, உதாரணமாக LTTE, EPRLF, PLOTE, Eros, TELO, TELA போன்ற இயக்கங்களுக்கு ஆயுத பயிற்சியினை வழங்குகின்றது. இது இலங்கை அரசு அறிந்திருக்கவில்லை. இவ்வாறு சென்று கொண்டிருக்கின்ற சந்தர்ப்பத்திலே 1987 மே ஜூன் காலப்பகுதியிலே இலங்கை அரசு என்ன செய்கின்றது, யாழ்ப்பாண குடா நாட்டிலே ஆபரேஷன் லிபரேஷன் என்ற பாதுகாப்பு நடவடிக்கையை ஆரம்பிக்கின்றது, அல்லது வடமராட்சி ஆபரேஷன் என்ற நடவடிக்கையினை ஆரம்பிக்கின்றது. சுமார் 4000 துருப்புகள் இறக்கப்படுகின்றன.
இதன் விளைவு வடக்கு பகுதியிலே இலங்கை அரசு பொருளாதார தடையை விதிக்கின்றது. இந்த பொருளாதார தடை காரணமாக இந்திய அரசு என்ன செய்கின்றது? சுமார் 9 கப்பல்களை ராமேஸ்வரத்திலிருந்து அனுப்பி வைக்கின்றது இலங்கைக்கு உதவி செய்வதற்கு, அதாவது வடபகுதிக்கு உதவி செய்ய. ஆனால் இதை இலங்கை கடற்படை திருப்பி அனுப்புகின்றது. ஜெயார் இதற்கு மறுமொழி கூறாமல் இருக்கின்றார். உடனே கோபம் கொண்டு வெகுண்டு எழுந்த இந்தியா என்ன செய்கின்றது? 1987 ஜூன் மாதம் 4ஆம் தேதி ஆபரேஷன் பூமாலை என்ற பெயரிலே இலங்கை, அதாவது வடபகுதி வான்பரப்பிற்குள் உணவுப் பொட்டலங்களை இறக்குகின்றது. உடனே இங்கே தென்னிலங்கையிலே j.r Jayawardena பயந்துட்டார். என்ன தான் இருந்தாலும் யார் உதவிக்கு வாரன் என்று சொன்னாலும் அண்டை நாடு இந்தியா தான், இந்தியாவை பகைத்து கொண்டு ஒரு காரியமும் செய்ய முடியாது. அதை அன்றும் இலங்கை அரசியல்வாதிகள் உணர்ந்தார்கள், இன்றும் இலங்கை அரசியல்வாதிகள் உணர்ந்து தான் செயல்படுகின்றார்கள். இந்த ஆபரேஷன் பூமாலையை தொடர்ந்து இலங்கை அரசின் ஜனாதிபதியாக இருந்த j.r Jayawardena இலங்கைக்கும் இந்தியாவுக்கும் இடையிலே ஒரு ஒப்பந்தத்தை மேற்கொள்வது நலம் என நினைக்கின்றார். அதாவது இலங்கையிலே காணப்பட்ட இனரீதியான மோதல்கள், வன்முறை காரணமாக இலங்கையிலே இழக்கப்படுகின்ற அமைதியை காப்பாற்றும் நோக்கத்தோடு இந்தியாவினால் சில விஷயங்கள் முன்மொழியப்படுகின்றது. அதை ஏற்றுக்கொண்ட இலங்கை அரசு ஓகே, நாங்கள் இதற்கு சம்மதிக்கின்றோம் என்ற விடயத்திலே இறங்கித்தான் இந்த ஒப்பந்தம் கைச்சாத்திடப்படுகின்றது. ஓகே, இனி இந்த ஒப்பந்தத்திலே அடங்கிய விடயங்களை பற்றி கொஞ்சம் பேசுவோம். ஓகே, இலங்கைக்குள்ளே ஐக்கியம், இறைமை, பிராந்திய ஒருமைப்பாடு காணப்பட வேண்டும். பல்லின பன்மொழி பேசுகின்ற சமூகம் ஒற்றுமையாக வாழும் நாடாக இலங்கை காணப்பட வேண்டும். தனித்துவமான மொழி கலாச்சாரம் என்பது பேணப்பட வேண்டும், பாதுகாக்கப்பட வேண்டும். அத்தோடு முக்கியமான விஷயம், வடக்கு மற்றும் கிழக்கு தமிழ் மக்களின் வரலாற்று பூர்வ வசிப்பிடமாக இலங்கை அரசு உறுதி செய்யப்பட வேண்டும் என்ற ஒரு அடிப்படையிலே அதிகார பரவலாக்கல், இதிலே மாகாண சபைகளுக்கான அதிகாரங்களை வழங்க வேண்டும் என்ற ஒரு கொள்கையினை இந்திய அரசு முன்வைக்கின்றது. இதுதான் இப்பொழுது வரை நாங்கள் பேசிக் கொண்டிருக்கின்ற 13வது சீர்திருத்தம். இது இன்னுமே செயல்படுத்தப்படவில்லை. ஓகே, இரண்டாவது விஷயம் மொழி உரிமை. அதாவது சிங்களம் ஆங்கிலத்துடன் தமிழும் அதிகாரபூர்வமான மொழியாக அங்கீகரிக்கப்பட வேண்டும் என்ற ஒரு விடயத்தினை இந்திய அரசு வழிமொழிகின்றது. அடுத்து ஆயுதங்களை ஒப்படைத்தல். தமிழ் கிளர்ச்சியாளர்கள், அது ஆயுத குழுக்கள் ஆயுதங்களை இலங்கை அரசிடம் ஒப்படைக்க வேண்டும். வடபகுதியிலே இயங்கி வந்த இலங்கை பாதுகாப்பு படைகளின் முகாம்கள் திரும்பி பெறப்பட வேண்டும். இந்த ஒரு விஷயம். அடுத்தது இந்தியாவின் இராணுவ உதவி. இதன் பேரில் தான் இந்த ஒப்பந்தத்தின் பிறகு இந்திய இராணுவம் வடபகுதியிலே வந்தது. மற்றும் பொது மன்னிப்பு. பொது மன்னிப்பு என்ற அடிப்படையிலே அரசியல் கைதிகளுக்கு பொது மன்னிப்பு வழங்கப்பட வேண்டும். அதே போன்று இந்த இளைஞர்களான போராளிகளுக்கான மறுவாழ்வு வழங்கப்பட வேண்டும் என்ற விஷயங்களை காரணமாக காட்டித்தான் இந்த இந்திய இலங்கை ஒப்பந்தம் நடைபெற்றது. இந்த இந்திய இலங்கை ஒப்பந்தத்திற்கு தென்னிலங்கையிலே அல்லது பாராளுமன்றத்திலோ ஆதரவு இருந்தது என்று சொன்னால் நிச்சயமாக இல்லை. அப்பொழுது இந்த இந்திய இலங்கை ஒப்பந்தத்தை வன்மையாக கண்டித்தது இப்பொழுது NPP ஆக நாட்டிலே ஆட்சி செய்து கொண்டிருக்கின்ற அப்பொழுது இயங்கி வந்த ஆயுத குழுவான JVP. Okay, அந்த எதிர்ப்பின் வெளிப்பாடு தான் Rajiv Gandhi அவர்களுக்கு வழங்கப்பட்ட மரியாதை அணிவகுப்பின் போது கடற்படை வீரர் ஒருவர் அவரை தாக்கிய சந்தர்ப்பம். ஓகே, இவ்வாறு இருக்க இந்த உடன்படிக்கையிலே தமிழரை பிரதிநிதித்துவப்படுத்தி யார் கலந்து கொண்டார்கள் என்ற ஒரு வெற்றிடம் உண்மையிலேயே நிலவுகின்றது. சொல்லப்போனால் உண்மையிலேயே வடபகுதியில் தமிழருக்காக போராடிய LTTE இயக்கத்திலிருந்து நிச்சயமாக பிரதிநிதிகள் உள்வாங்கப்பட்டிருக்க வேண்டும். ஆனால் அவ்வாறு இந்த உடன்படிக்கை இடம்பெறும் போது நடக்கவில்லை. ஆனால் அதற்கு மாறாக ஏற்கனவே இந்த விடுதலை புலிகள் அமைப்பின் நிலைப்பாட்டை இந்தியா அறிந்து வைத்திருந்தது, இந்திய அரசு அறிந்து வைத்திருந்தது. அவர்களிடம் இந்த விடுதலை புலிகள் அமைப்பு வைத்த கோரிக்கை என்னவென்று சொன்னால், தமிழர் தாயகம் தனி பிரதேசம் என்றதுதான் அழுத்தமாக கூறப்பட வேண்டும் என்ற ஒரு விடயம். ஆனால் எந்த இடத்திலும் இந்த தமிழர் தாயகம் என்ற விடயம் இந்த உடன்படிக்கையில இடம்பெறவில்லை. மாறாக அதிகார பரவலாக்கல் என்ற ஒரு விடயம் கூறப்பட்டது. அது இன்று ஆட்சியில் இருக்கின்ற NPP அரசு உட்பட எந்த ஒரு அரசும் இந்த அதிகார பரவலாக்கலையோ அல்லது மாகாண சபைகளுக்கான அதிகாரங்களை வழங்குவதை பற்றியோ யோசிக்க கூட இல்லை. அதை செயல்படுத்த முயற்சித்தால் தென்னிலங்கையில் ஒட்டுமொத்த விரோதத்தையும் அவர்கள் சம்பாதித்துக் கொள்ள வேண்டும் என்ற ஒரு அடிமனதில் அவர்களுக்கு, எல்லா கட்சிகளுக்குமே எல்லா அரசுகளுக்குமே இந்த பயம் இருக்கின்றது. மாறாக பண்டா செல்வா ஒப்பந்தம் முதல் இன்று வரை தமிழர் பிரதேசத்திலிருந்து தமிழர் தரப்பிலிருந்து வைக்கப்படுகின்ற கோரிக்கையாக இருப்பது வடக்கு கிழக்கு மாகாணங்கள் தமிழர் பிரதேசமாக அறிவிக்கப்பட வேண்டும், தமிழ் அரச கர்ம மொழியாக அங்கீகரிக்கப்பட வேண்டும். மூன்றாவது விஷயம் அத்துமீறிய குடியேற்றம். இந்த அத்துமீறிய குடியேற்றம் தான் இலங்கையிலே இனப்பிரச்சனை, இனவாதம் தூண்டப்படுவதற்கு மிக முக்கிய காரணியாக அமைந்தது. அந்த விஷயம் இல்லாமல் ஆக்கப்பட வேண்டும். இந்த மூணு விஷயம்தான். ஓகே, இது இந்த உடன்படிக்கை சம்பந்தப்பட்ட விடயங்கள் இவ்வாறு நடந்து கொண்டிருக்க, இந்த இலங்கை அரசாங்கமானது மிகவும் தந்திரமாக ஆயுத குழுக்களை அங்கு விலை போக கூடியவர்களை தன் பக்கம் இழுத்து கொண்டு அவர்கள் மூலமாகவே, அதாவது தமிழர் மூலமாகவே தமிழரை அழிக்கக்கூடிய ஒரு தந்திரமான சூட்சமமான காரியத்தை கூட செயற்படுத்தி கொண்டிருந்தது. இதை அறிந்த விடுதலை புலிகள் அமைப்பு ஆயுதங்களை ஒப்படைப்பதற்கு மறுத்து விட்டார்கள். அது மறுத்ததன் காரணம், அதற்கு பிறகு இடம்பெற்ற சில வன்முறைகளால் இந்த இந்திய அமைதி படையுடனான அந்த போர் சூழலும் நீடித்தது. ஓகே, அதன் பின்னர் 2009 வரை நடைபெற்ற விடயங்கள் நான் கூற தேவையில்லை, அனைவரும் அறிந்த விடயமே. அதன் பிறகு இப்பொழுது 2025 NPP அரசில் மற்றும் ஒரு முக்கியமான ஒரு வருகையாக பார்க்கப்படுகின்றது இந்த நரேந்திர மோடி அவர்களின் இன்றைய வருகை. இனிவரும் நாட்களிலே இவர்களுக்குள்ளே கைச்சாத்தான விடயங்கள் என்ன பேசப்பட்டன, எதற்காக இந்த சந்திப்பு என்ற விடயங்கள் எல்லாம் தெரிய வரும் பொழுது நிச்சயமாக மீண்டும் ஒரு காணொலியிலே உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை விடைபெறும் நான் என்றும் உங்களில் ஒருவன் சந்திரன். வணக்கம்.